வணக்கம். திருவாரூர் பொறுத்த வரைக்கும் திருக்குளம் கமலாலயம்னு ஒரு அருமையான திருக்குளம் இருக்குது. புனித நீராடும் நிகழ்ச்சி எல்லாம் இருக்குது. இதில் நவக்கோள்கள் எல்லாம் ஒரே நேர்கோட்டில் தெற்கு நோக்கிய திசைகள் இருக்கின்றன என்பது தொடர்பான குறிப்புகளும் நாட்டு பழமை குறிப்புகளுடன் சங்கிலியாக சொல்லப்படுகிறது. இவற்றை விவரித்து பலர் பகிர்ந்தாலும் சரியான வரலாறு சான்றுகளை உள்வாங்கி பார்க்க வேண்டும். இதன் கீழே சிறப்பு அம்சங்களையும் அதன் பின்னணிகளையும் விளக்கக்கூடிய அடிப்படையாக கொண்ட ஒரு ஆழமான ஆராய்ச்சி தொகுப்பு வழங்கப்பட்டுள்ளது. திருவாரூர் தலம் வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது. தியாகராஜா கோவில் திருவாரூரில் அமைந்துள்ள இந்த சிவஸ்தலமானது பஞ்சசபை தலங்களில் ஒன்றாகவும் சைவ சமயத்தில் மிக பிரசித்தி பெற்ற தலமாகவும் கருதப்படுகிறது. அப்பேற்பட்ட கோயிலில் கமலாலயம் திருக்குளம்னு ஒரு ஏத்தாப்புல ஒரு அஞ்சு வேலி குளம், அஞ்சு வேலி கோவில், அஞ்சு வேலி செங்கழுநீர் ஓடை அப்படி இருந்தது. கமலாலயம் திருக்குளத்தில் திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோயிலில் பெரிய ஆலய தேர் மட்டும் பிரசித்தி அடைந்து அடைந்ததில்லை. அந்த ஆலயத்தில் உள்ள பெரிய தேரில் இதன் கோயில் தீர்த்தமாக கமலாலய திருக்குளமும் அரிய புனித தீர்த்தமாக கருதப்படுகிறது. இந்த குளத்தில் நீராடுவதால் பாப நாசம் உண்டாகும், பாப்பங்கள்லாம் நாசமாயிடும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். நவக்கோள்கள் ஒரே நேர்கோட்டில் தெற்கு நோக்கி என்ன பொருள்? தெற்கு நோக்கி இருக்குது நவக்கோள்களும் ஒம்பது கோள்கள்னா என்ன அர்த்தம்னா இரண்டு விதமான விளக்கங்கள் மக்கள் நம்பிக்கையில் காணப்படுகின்றன. கோவில் வளாகத்தில் உள்ள நவக்கிரக சிலைகள் பல சிவாலயங்களில் நவகிரகம் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன், சனி, ராகு, கேதுலாம் ஒரு வட்ட வடிவில் இருக்கும். ஆனால் திருவாரூர் தியாகராஜா கோயிலில் நவகிரகங்களும் ஒரே வரிசையில் ஒரே நேர்கோட்டில் தெற்கை நோக்கி இருப்பதாக ஒரு தனிச்சிறப்பு கொடுக்கப்படுது. இந்த அமைப்பு சிறப்பு தான் அதற்கு அழைப்பதற்கு காரணம். சனாதன மதத்தின் பாரம்பரியத்தில் கிரகங்களின் ஒரு கிரகங்கள் கிரகங்களின் ஒரு கோட்பாடு அமைப்பு என்று தெற்கு நோக்கி இருப்பதன் மூலம் யமத்தை கடந்தும் பிரயோஜனம் பெறலாம் என்ற ஒரு மரபு வழி இருப்பதாக கருதப்படுகிறது. அப்பேற்பட்ட ஒரு அருமையான ஒரு அருமையான திருக்குளம். அனைத்தும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறதுனால ரொம்ப ஒரு இது வந்து பிப்ரவரி இருபத்தாறாம் தேதி அந்த மகா கும்பா மேளா தொடர்பாக பண்ணுற மாரி அர்த்தமாக ஒவ்வொரு இடத்துலையும் மகா கும்பா மேளா பண்ணுற மாதிரி திருவாரூர் நிகழ்ச்சி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி கமலாலய திருக்குளத்தில் நீராடுவதால் கோள்களின் நேர்கோட்டு பக்தி நேர்கோட்டு பக்தி வழிபாடு தொடர்பாகவும் இதனால் புண்ணியம் அதிகரிக்கும் எனவும் பலரும் நம்பிக்கொண்டிருக்கின்றனர். இது பக்தி பாரம்பரியத்தின் ஒரு பகுதி.
இது ஒரு சடங்காக பொருளாக கருதலாம் என கருதலாம். அதாவது அந்நாளில் கோயிலில் நடைபெறும் நிகழ்ச்சிகள் சூரியன் மற்றும் பிற கிரக பிற கிரகங்கள் தொடர்பாக நவக்கிரக ஹோமம், சிறப்பு பூஜை போன்றவை போன்றவை உள்ளனவாக இருக்கலாம். அறிவியல் அடிப்படையில் கோள்கள் ஒரே நேர்கோட்டில் வரும் என்பது மிக அரிது. எனினும் இந்த நிகழ்ச்சி முக்கியமானது பக்தர்களின் நம்பிக்கை, கோவிலின் சடங்குகள், அதனுடைய மரபுகள் தொடர்பு கொள்வது என்பதுதான். தெய்வீக நம்பிக்கை மற்றும் அறிவியல் பார்வை. தெய்வீக மரபு கோயில்களின் கிரகங்களில் சாந்தி அல்லது பாதக நிவர்த்தி பாதக நிவர்த்தி ஏற்படு செய்வது பெரும்பாலும் நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. நவக்கிரகங்களை வழி வழிபடுவதால் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்கள் அகலும், நல்வாழ்வை உண்டாக்கும் என்பது மரபு. அப்படி இருக்கும்போது திருவாரூர் கமலாலயத்துக்கும் இவ்வளவு பிரசித்தி பெற்ற ஒரு அருமையான ஒரு ஊர், அருமையான ஒரு குளம், திருக்குளம். நம்ம அந்த கமலாலயத்திலும் முடிஞ்சவா போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்து அந்த புண்ணியத்தை எல்லாரும் பெறணும்னு இந்த நன்னாளில் கோவில் தீர்த்தத்தில் புனித நீராடினா உடல் கோவில் தீர்த்தத்தில் நீராடுதல், புனித நீரில் நீராடுதல் எனும் மரபு உடல் சுத்தத்தையும் உள்ளுணர்வையும் தூய்மைப்படுத்துவதாக பல மதிப்பாடுகள். குறிப்பாக திருவாரூர் கமலாலயம் போன்ற புனித நீர் தீர்த்தத்தில் நீராடுவதால் பாப நிவர்த்தியும் கிரக பாதகங்களும் அகலும் என்று பலர் நம்புகின்றனர். அதேமாரி திருவாரூர் கோவில் வந்து ஒரு பேர் கேட்க வேண்டாம், உலக பிரசித்தி பெற்ற ஆழித்தேர், கமலாலய குளம், அப்பேற்பட்ட மும்மூர்த்திகள் வந்து பிறந்த இடம், தியாக பிரம்மம் முத்துசாமி தீட்சிதர், சியாமா சாஸ்திரிகள் பிறந்த இடம். அப்பேற்பட்ட பல சிறப்புகளையும் பல கோயிலை பற்றி வரலாறு சொல்லிகிட்டே போகலாம், அவ்வளோ இருக்குது. அப்பேற்பட்ட திருவாரூர் தியாகராஜ பெருமானையும் நம்ம எல்லாரும் வணங்குவோம். வன்மீகநாதரை வணங்குவோம், ரௌத்ர துர்க்கியை வணங்குவோம், சண்டிகேஸ்வரரை வணங்குவோம். யம சண்டிகேஸ்வரர், ஆதி சண்டிகேஸ்வரர் ரெண்டு இருக்குது. நவகிரகங்கள்லாம் தியாகராஜருக்கு கட்டுப்பட்டு ஒரே திசையில் தெற்கு நோக்கி இருந்துட்டு இருக்குது. அதனால் எல்லாரையும் கோயிலை நல்லா சுற்றி பார்த்து எல்லாம் வல்ல தியாகேசனுடைய பேரருளையும் கமலாலயத்தில் ஸ்நானம் பண்ணி அந்த புண்ணியத்தையும் ஏற்றுக்கணும்னு எல்லாரையும் கேட்டுக்கிறேன். நன்றி. ராமசாமி ஃப்ரம் கும்பகோணம். இந்த வரலாறு ஒன்று படிக்க நேர்ந்தது, அதை தங்களோட பகிர்ந்துக்கலாம் எல்லாரோடையும் நினச்சேன். நன்றி. குற்றம் குறை இருப்பின் மன்னிக்கவும். Thank you.